வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
ஐயப்பன் தாங்கல் ஊராட்சிக்குட்பட்ட பெருமாள் கோவில் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆடித் திருவிழா முன்னாள் வார்டு கவுன்சிலர் எஸ் ராசா தேசிங் ஏற்பாட்டில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் மூன்றாம் நாளான ஞாயிற்றுக்கிழமை இரவு அம்மன் வீதி உலா சென்று மக்களுக்கு அருளாசி வழங்கியது. விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் ஜமீலா பாண்டுரங்கன் மற்றும் வார்டு உறுப்பினர் பரிமளா தென்னரசு, ஏராளமான ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். உறுப்பினர் பரிமளா தென்னரசு, ஏராளமான ஊர் பொதுமக்களும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். பூந்தமல்லி செய்தியாளர் கணேசன்.